அவன் Live பார்க்கணும்.
கண்டிப்பாக அடையாளம் இல்லாம உள்ள யாரும் அலோவ் பண்ண மாட்டோம்.
கச்சத்தீவு திருவிழா 2019. ராமநாதபுரத்திலிருந்து கச்சத்தீவு திருவிழாவிற்கு இந்தியாவில் உள்ளவர்கள் அனைவரும் இன்று கச்சத்தீவு செல்கின்றனர். அது பற்றிய ஒரு சிறு தொகுப்பை நாம் காணலாம். இப்பொழுது நாம் ராமேஸ்வரத்தில் உள்ளோம். இன்று கச்சத்தீவு திருவிழாவிற்கு செல்வதற்கு இந்த ராமேஸ்வரம் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட 2500 பேர் இந்த கச்சத்தீவு திருவிழாவிற்கு இந்தியாவிலிருந்து செல்கிறார்கள். கிட்டத்தட்ட 65 விசைப்படகுகள் மூலமாக இவர்கள் செல்ல உள்ளனர். இவர்களுடைய அடையாள அட்டை அடையாளங்கள் அனைத்தும் பரிசோதிக்கப்பட்டு, இவர்கள் கொண்டு செல்கின்ற பொருட்கள் பரிசோதிக்கப்பட்டு, அதன் பின்னர் விசைப்படகுகள் மூலமாக இவர்கள் அனைவரும் செல்ல உள்ளனர். இந்த பணியில் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட காவலர்கள் இந்த பணியில் உள்ளனர். அதனுடைய நேரடி காட்சியில் நாம் பார்த்து வருகிறோம். அதாவது இந்த கச்சத்தீவு திருவிழா என்பது ஒரு திருவிழாவையும் தாண்டி பல்வேறு பந்தங்களை இணைப்பதாகவே உள்ளன. இந்த கச்சத்தீவு திருவிழாவில் இலங்கையைச் சேர்ந்த தமிழர்கள், அங்குள்ள சிங்களர்கள் என அனைவரும் இந்த திருவிழாவில் கலந்து கொள்கின்றனர். இங்கு நமது இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்தும் அதிகமானோர் இந்த திருவிழாவுக்கு செல்கின்றனர். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என அனைவரும் இந்த கச்சத்தீவு திருவிழாவிற்கு செல்கின்றனர். இந்த கச்சத்தீவு திருவிழாவிற்கு இன்று அதிகாலை 5 மணி முதல் படகுகள் அனைத்தும் செல்ல தொடங்கியுள்ளன. இந்த படகுகள் மூலமாக இவர்கள் அனைவரும் இன்று மாலை சரியாக 5 மணி அளவில் இந்த கச்சத்தீவு அந்தோணியர் கோவிலில் கொடியேற்ற திருவிழா நடைபெறுகிறது. இந்த கொடியேற்ற திருவிழாவை தொடர்ந்து நாளை இந்த அந்தோணியர் கோயிலுடைய திருவிழா நடைபெற உள்ளது.
50, 61, 62.
இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை நமது தமிழக காவல்துறை சார்பில் தற்பொழுது செய்யப்பட்டு இவர்கள் அனைத்தும் பரிசோதனை செய்யப்பட்டு வருகிறார்கள். தற்பொழுது நாம் காண்கின்ற காட்சி, இங்கிருந்து செல்கின்ற பயணிகள், அதாவது இந்த திருக்கோவிலுக்கு செல்கின்ற பக்தர்கள் அனைவரும் காவல்துறையுடைய தீவிர பரிசோதனைக்கு பின்னரே செல்கின்றனர். இந்த பரிசோதனை என்பது கியூ பிரான்ச், SPCID போன்ற காவலர்களால் இந்த பரிசோதனை செய்யப்படுகிறது.
வல்லம் எண் 1 2 3 இன்னும் வரல.
இங்கு செல்கிறவர்கள் அனைத்தும் முழு பாதுகாப்புடனே செல்கின்றனர்.
6 மணிக்கு அவங்க போக வேண்டியது. ஆயிடுச்சு, கொஞ்சம் வேகமா வாங்க.
இந்த கச்சத்தீவு பகுதிக்கு செல்வதற்கு ஒரு சில காரணங்கள், அதாவது இந்த கச்சத்தீவு அனுமதிக்கப்பட்ட பொருட்கள் என்ற ஒரு சில விஷயங்கள் உள்ளன. அதை நாம் பார்க்கலாம். இந்த கச்சத்தீவு திருவிழாவுக்கு செல்பவர்கள், அதாவது திருப்பயணிகள் தங்களுக்கு தேவையான துணிப்பைகள், போர்வை, குடிநீர் மட்டுமே கொண்டு செல்ல அனுமதி உள்ளது. எந்த ஒரு காரணத்தை கொண்டும் சமைத்த உணவுகளை அந்த கச்சத்தீவுக்கு கொண்டு செல்ல அனுமதி இல்லை. ஒரு விசைப்படகு மூலம் கிட்டத்தட்ட 30 பயணிகள் செல்வதற்கான அனுமதி உண்டு. 5 வயது முதல் 70 வயது வரை உள்ள திருப்பயணிகளுக்கு மட்டுமே இந்த கச்சத்தீவுக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த கச்சத்தீவு செல்வதற்கு கிட்டத்தட்ட புகைப்படம் மற்றும் முத்திரையிடப்பட்ட அடையாள அட்டை கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அடையாள அட்டை வைத்திருந்தால் மட்டுமே இந்த திருவிழாவிற்கு அவர்கள் செல்ல முடியும் என்பது முக்கியமாக உள்ளது. கச்சத்தீவில் அங்கு செல்லும்போது அங்கு அந்துள்ள பயணிகளுக்கு குடிநீர் மற்றும் சிற்றுண்டி வட்டிகள் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கின்றன. இந்த கச்சத்தீவுக்கு அதாவது செல்ல மறுக்கப்பட்ட விஷயங்கள் என்னவென்று பார்த்தால், திருப்பயணிகள் பிளாஸ்டிக் மற்றும் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை கொண்டு செல்ல அனுமதி இல்லை. கை குழந்தைகளை கொண்டு செல்வதற்கு அனுமதி இல்லை. பழங்கள் மற்றும் விதைகளை கொண்டு செல்வதற்கு முக்கியமாக அனுமதி இல்லை. இது அனைத்தையும் விட இந்த ஆண்டு இந்த கிட்டத்தட்ட 2400 பேர் இந்த திருவிழாவிற்கு செல்கிறார்கள் என்பதே முக்கியமாக உள்ளது. நாமும் பரணி டிவி சார்பில் நேரடியாக களத்தில் உள்ளோம். இந்த ஆண்டு இந்த கச்சத்தீவு திருவிழாவை முழுவதையும் நாம் பரணி டிவிக்காக காண உள்ளோம். தொடர்ந்து நேரலையில் இணைந்திருங்கள். விறுவிறுப்பான கடல் பயணங்கள் போன்றவற்றை நேரலையில் நாம் காணலாம். அனைவரும் பரணி டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களது செய்திகளை பெற்றுக்கொண்டிருங்கள். இதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் வாட்ஸ்அப்பில் பகிருங்கள்.
அதுவும் அதனால ஆதார் அட்டை, உங்களுடைய பாஸ்போர்ட், அதனுடைய நகல்,
மிக்க நன்றி. தற்பொழுது நாம் பார்த்துக்கூடிய காட்சியானது இங்கு வரக்கூடிய இந்த பயணிகள் அனைத்தும் சோதனை செய்யப்படுகிறார்கள். அதனுடைய காட்சியை பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அட்டையை காண்பிக்க வேண்டும். தயவுசெய்து அதை எடுத்துட்டே உள்ள வாங்க. நீ வந்து நின்று அவங்கள்ட்ட வந்து தேடிட்டு இருக்கீங்க. காவல்துறை அதிகாரிகள் விரைவாக உங்களை அனுப்ப நினைக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அவரிடம் வந்து தாமதம் செய்வது போல தெரிகிறது. தயவு செய்து அதை தவிர்க்க.